கொடைக்கானலில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நடவடிக்கையாக borewell அமைக்க jcb இயந்திரம் கொண்டு மண்மேடுகள் மற்றும் பாறைகளை அகற்ற தடை உள்ளது. மீறுவோர் மீது சிறிய தொகை அபராதமாக விதிக்கப்பட்டு வருகிறது. அபராதம் செலுத்திய கையோடு மரங்களை அழித்து borewell போடுவது, பங்களாக்கள் கட்ட பாறைகளை வெடிவைத்து தகர்ப்பது, பாறைகள் மற்றும் மண் மேடுகளை jcb இயந்திரம் மூலம் அகற்றுவது ஜோராக நடக்கிறது. இதனால் கொடைக்கானல் மலை சிறிது சிறிதாக அழிக்கப்பட்டு மொட்டை மலையாக காட்சியளித்து வருகிறது. இதற்கு நிரந்தர தீர்வு காண வலியுறுத்தி ஏராளமான பொதுநலன் வழக்குகள் ஹைகோர்ட் மதுரை கிளையில் தாக்கல் செய்யப்படும் வண்ணம் உள்ளது. அரசு அதிகாரிகள் செய்ய வேண்டிய பணிகளை ஹைகோர்ட் தலையிட்டு அதிகாரிகளை செய்ய வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அதிகாரிகள் சிலர் தங்களின் கடமையை செய்ய தவறுவதால் பொதுநலன் வழக்குகளால் ஹைகோர்ட்டிற்கு மேலும் பணிச்சுமை ஏற்படுத்தி வருகிறது. கொடைக்கானலில் குவியும் ஆயிரக்கணக்கான வாகனங்களை கட்டுப்படுத்தும் வகையில் இ-பாஸ் நடைமுறை அமல்படுத்தப்பட்டது. இதனால் கொடைக்கானலில் ஓரளவு வாகன நெரிசல் கட்டுப்படுத்தப்பட்டு வருவது வரவேற்கத்தக்கது. அடுத்த கட்டமாக கொடைக்கானலில் தடை மீறி கம்பீரமாக வலம் வரும் borewell மற்றும் jcb வாகனங்களுக்கு நகராட்சி நிர்வாகம் மீண்டும் தடை விதித்து உத்தரவிட்டது. இதையடுத்து இன்று முதல் வரும் 30ஆம் தேதிக்குள் borewell, jcb, ஹிட்டாச்சி உள்ளிட்ட கனரக வாகனங்கள் கொடைக்கானலை விட்டு வெளியேற வேண்டும் என RTO உத்தரவிட்டுள்ளார். மீறுவோர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும். வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும். உடந்தையாக இருக்கும் அரசு அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை மற்றும் போலீஸ் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தார்.
மலைகளின் இளவரசி கொடைக்கானலில் இயற்கை வளம் மற்றும் மண் வளம் இவற்றை பாதுகாக்கும் நோக்கில் நமது தமிழக அரசு பல்வேறு அரசு ஆணைகளையும் அரசு உத்தரவுகளையும் பிறப்பித்துள்ளது. அதன் அடிப்படையிலும் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் அறிவுரையின்படியும் தடை செய்யப்பட்ட கனரக வாகனங்கள் ஜேசிபி, கிட்டாச்சி, borewell மற்றும் கம்ப்ரஸர் இவைகள்லாம் வந்து இந்த மலையில் வந்து இயங்கக்கூடாது என்ற நிலை உள்ள நிலையில் தற்பொழுது இயங்கி வருகிறது. அதை தடை செய்வதற்கு நான் பணியேற்ற பின்பு கடந்த 2 மாதங்களில் ஒரு 15 வண்டிகளுக்கு borewell மற்றும் ஹிட்டாச்சிக்கு ஃபைன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து சுமார் 9 லட்ச ரூபாய் ஃபைன் பண்ணியிருக்கோம். மேலும் இது இன்னும் ஃபைன் பண்ணி நடவடிக்கை தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு வர்றோம். வரும் 1/7/2025 முதல் இங்கே இருக்கும் அனைத்து வாகனங்களும் கீழே இறக்குவதற்கான ஒரு செயல்முறை ஆணை, ஒரு சர்க்குலரை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இன்றைய முதல்லேருந்து அமலுக்கு வருகிறது. இந்த ஒரு வார காலத்துக்குள் 24லேருந்து 30/6/2025க்குள் மலையில் இருக்கும் அனைத்து வாகனங்களும் கீழே இறங்குவதற்கு அந்த செயல்முறை ஜிஓவின்படியும் அரசு ஆணையின்படியும் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் உத்தரவின்படியும் நடவடிக்கை எடுக்க ஒரு செயல்முறை ஆணை வெளியிட்டுள்ளேன். அதன் அடிப்படையில் 31ஆம் தேதிக்கு பின்பாக இருக்கும் வாகனங்கள் சீஸ் பண்ணி மேல் நடவடிக்கை எடுக்கப்படும், கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றதை இதன் மூலம் உங்களுக்கு தெரியும். ஒரு முதல் முறை வந்து ஃபைன் பண்ணுறோம், ரெண்டாவது முறை ஃபைன் பண்ணுவோம், மூணாவது தடவையாக குற்றவியல் நடவடிக்கை எடுப்பதற்கு பரிந்துரைக்கப்படும்.
குற்றவியல்னா எந்த மாதிரி சார்? எப்படி? இப்போ கீழே மணல் திருட்டுனா குண்டாஸ் ஆக்ட் வந்து பொருந்துமா சார்? அது மாதிரி
கீழே நம்ம போலீஸ் மூலம் தான் நாங்கள் நடவடிக்கை எடுக்கலான்ட்டு இருக்கோம். அது ஒன்று. ரெண்டாவது வந்து அதுக்கு உடந்தையாக இருக்கும் அது அலுவலர்கள் யாரும் கண்டறியப்பட்டால் அவர்கள் மீது துறை நடவடிக்கை எடுக்கப்படும். அவர் வருவாய்த்துறையாக இருந்தாலும் சரி, அவங்க எந்த துறையை சார்ந்தார்களோ அந்த துறையின் மூலம் துறைவாரி நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்கப்படும்.
சார்ஜஸா பணியிட நீக்கமா சார்?
அது வந்து அவங்க அந்த டிபார்ட்மெண்ட் ஹெட்டை பொறுத்து, அவங்க என்ன அவங்க அந்த வைலேஷனுடைய டெப்த்தை பொறுத்து, அளவை பொறுத்து அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
தன்மை.
கொடைக்கானலில் சுற்றுச்சூழலை பாதிக்கும் பல்வேறு நடவடிக்கைகளை தடை செய்யும் உத்தரவுகள் வெறும் கண் துடைப்பாக இருக்கக்கூடாது. அத்துமீறல்களில் ஊராட்சித் தலைவர் முதல் அரசியல் பிரமுகர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுக்கு மாமூல் அதிகாரிகள் பலர் அமோக ஆதரவளித்து வருவதால் விதிமீறல்கள் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் போல் அரங்கேறி வருகிறது. எனவே இனியாவது விதிமீறலில் ஈடுபடுவோர் மீது பாரபட்சமற்ற முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.